கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெங்காயம் நல்லா சேர்க்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா விதக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். நான் கல்லுப்பு தான் போடுவேன்ப்பா. எல்லாமே வந்து கை அளவு தான். சின்ன பசங்க பேச்சுலர் செய்றீங்கன்னா அளவு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியில் செய்ய பாருங்கப்பா. மண் சட்டியில் செஞ்சீங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும், ருசியும் நல்லா கொடுக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே மண் சட்டி கிடைக்குதே, ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டியில் சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதோட ஜூஸ் விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முட்டை இட்லியை வந்து ஒரு சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். சும்மா ஜஸ்ட் ஒரு லைட்டாக ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. என் பசங்க நல்லா காரம் சாப்பிடுவாங்க, அதனால நான் மூணு பச்சை மிளகாய் போடுறேன். இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான பொடிங்க போட்டுருவோம். சீரக பொடி கால் டேபிள் ஸ்பூன், மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டேபிள் ஸ்பூன். இது வந்து கரம் மசாலா. கரம் மசாலாவோட recipe வேணும்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி போடு அதோட recipe அனுப்புகிறேன். அப்புறம் தனியா பொடி ஆஃப் ஒரு டேபிள் ஸ்பூன். எல்லா மசாலாவும் வதங்கி வரணும். இதோட பச்சை வாசனை போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இதில் முட்டை உடைச்சி ஊற்றிப்போம். நான் வந்து எட்டு இட்லி எடுத்திருக்கேன். எட்டு இட்லிக்கு வந்து நான் வந்து நாலு முட்டை போட போகிறேன். இது வந்து பச்சை பயிரில் செஞ்ச இட்லி. இதோட recipe வேணும்னா கேளுங்க.
நாலு முட்டை இருக்கு. முட்டையை அப்படி உடச்சி ஊற்றுனா அந்த தோல் அதில் விழுந்துச்சு. சாரி, நான் எப்பயுமே வந்து சின்ன கிண்ணத்தில் கட் பண்ணி தான் போடுவேன். அதான் ஃபஸ்ட் டைம் நான் அப்படி பட் போட்டிருக்கேன். கமெண்ட்ல நம்ம கலாச்சிடாதீங்க. ஏன்னா இப்படி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு நம்ம முட்டை போட்டோம்னா முட்டை கெட்டு இருந்தால் கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடும், போட மாட்டோம். அது சும்மா ட்ரை பண்ணேன் நான், அது எனக்கு சூட் ஆகலை. இப்படி தான் கிண்ணத்தில் உடச்சி தான் நான் ஊற்றுவேன்ப்பா. இதை ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு முட்டை தெரிஞ்சாதான் பசங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் பசங்களுக்கு நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும். இதில் என்ன பண்ணுவேன்னா, நான் சிக்கன் குழம்பு ஏதாவது இருந்தது மிச்சம் இருக்குன்னா அந்த சிக்கன் குழம்பு கூட போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அதை கூட நீங்கள் இதில் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு அந்த நீத்த மாதிரி இருக்கும் பாருங்க. அப்போவே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இட்லியை போட்டுடணும். போட்டுட்டு உடனே கிளறாதீங்க, மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம கிளறி விடுவோம். போட்டு ரொம்ப உடைச்சிட வேணாமா இட்லியை. ரொம்ப கிளறி விட்டு உடைச்சிட்டிங்கன்னா உப்புமா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஃபோக் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா செம்மையாக சாப்பிட்ருவாங்க. இது லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பலாம்ப்பா, சூப்பராக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், செம்மையாக வந்துருக்கு பாருங்கள். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குப்பா. நீங்கள் இந்த இந்த ஸ்டேஜில் உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன்னு பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டுட்டு ரொம்ப கிளற வேண்டாம். அப்புறம் கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.